ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துது? அணில் எல்லாம் ஜங்கிள் தானே, ஜங்கிள்குள்ளே தானே இருக்கணும். அங்கிள் அங்கிள் ஏன் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும்னு சொல்கிறாரு. நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, விடுதலை புலிகளை நீங்கள் ஆதரித்து பேசுறீங்க, விடுதலை புலிகள் மீது எந்த ஒரு நம்மளுக்கு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. நாங்கள் புலின்றீங்களே, புலியை காட்டுக்குள்ளே தானே இருக்கணும், நீங்கள் மட்டும் ஏன் நாட்டில் உலாவுறீங்க? அப்போ அந்த புலியும் ஜங்கிளுக்குள்ளே தானே இருக்கணும். ஜங்கிள்ன்றது என்ன? அணில் மட்டும் தான் ஜங்கிளுக்குள்ளே இருக்கணுமா? புலி நீங்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் இருக்க வேண்டியது தானே. இவர் என்னமோ பெரிய மாவீரன் மாதிரி வீரவசனம் பேச வேண்டியது, அப்படியே மைக்கை கண்டா புலி மாதிரி பாய வேண்டியது. உன்னை பற்றி உன் கட்சியை பற்றி ஏற்கனவே திருச்சியில் டிஏஜாக இருந்த எஸ்பியாக இருந்த திரு வருண்குமார் ஐபிஎஸ் உன்னை பற்றி தான் உன் வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றிட்டார. நீ ஒரு பூனைன்னு, நீ மைக்கை பார்த்தா புலியாக பாய்வ, ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா நீ ஒரு பூனை. இது மட்டுமா, நீ ஒரு அட்டை கத்தின்னு வன்னியரசே சொன்னார். நீ அட்டை கத்தி இல்லை, சும்மா டப்பா கத்தி. நீ ஊடகங்களை பார்த்தா அப்படியே சும்மா வீரவாசனம் பேசுறது, மேடையில் கையை உயர்த்தி பேசுறது, அண்டை புழு ஆகாச புழு பேசுறது. நீங்களாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது விமர்சனம் செய்யலாமா? அதுக்கு ஒரு தகுதி இருக்குது, ஒரு அருகதை இருக்குது. உங்களுக்கு இருக்க அரசியல் புரோக்கர் சாமான் அவர்களே.